இந்த காணொளியை காண்கின்ற நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க. உங்கள் மனதிலே இனிமை நிறைந்து இருக்கு. எப்ப தெரியுமா? எதற்காகவும் எவரிடமும் உங்களை விட்டு கொடுக்காத ஒருவர் உங்களோடு இருக்கும் வரை. தாமதமாகும் இரவுகளில் எங்கிருக்கிறாய் நீ என்று அன்பு கலந்த உரிமையோடு உங்களை கேட்கின்ற ஒருவர் உங்களோடு இருக்கும் வரை உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களுக்கு நோய் வந்தால் இரவு நேரங்களில் கண்விழித்து உங்களை காத்திருக்க ஒருவர் உங்களோடு இருக்கும் வரை, உங்களுடைய குரல் மாறுபாட்டிலேயே உங்களை கணித்து கனிவு காட்டுகின்ற ஒருவர் உங்களோடு இருக்கும் வரை உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எந்நேரமானாலும் காத்திருந்து கதவை திறக்க உங்களோடு ஒருவர் இருக்கும் வரை, நீங்கள் போ என்று சொன்னாலும் போகாது சண்டை போட்டுக் கொண்டேனும் உங்களோடு ஒருவர் இருக்கும் வரை, வாழ்க்கை என்னும் பயணத்திலே நீங்கள் தனித்து நிற்கையிலே நான் இருக்கிறேன் உனக்கு என்று உங்களோடு ஒருவர் இணைந்து நிற்கும் வரை உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களுடைய மனக்குறைகளை நீங்கள் புலம்பி தள்ளும் வரை காது கொடுத்து கேட்க ஒருவர் உங்களோடு இருக்கும் வரை, எங்கேயாவது எப்போதாவது நீங்கள் வாழ்க்கையிலே தோற்று போய் திரும்பும் போது உங்களை அணைத்து ஆறுதல் சொல்ல உங்களோடு ஒருவர் இருக்கும் வரை உங்களுடைய வாழ்க்கை இனிமையாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை தேடுங்கள். அந்த தேடலிலும் ஒரு சுகம் இருக்கும்.